நண்பர்களே, ஒரு தெய்வீக பசு சொன்னது, எவ்வளவு ஆழமான நட்போ தோழமையோ இருந்தாலும் இந்த மூன்று பேரை ஒருபொழுதும் வீட்டிற்குள் அழைக்கக்கூடாது. நண்பர்களே, பண்டைய காலத்து கதை இது. ஒரு நகரத்தில் ஒரு வியாபாரி தன் மனைவியுடன் வாழ்ந்து வந்தான். அவனுடைய மனைவி மிகவும் அழகாக இருந்தாள். அந்த வியாபாரி தன் வீட்டில் மிகவும் அழகான ஒரு பசுவினை வளர்த்து வந்தான். தினமும் அந்த பசுவிற்கு ரொட்டி கொடுப்பான். அந்த வியாபாரி தினமும் மது அருந்துபவன். நாள்தோறும் நண்பர்களுடன் சுற்றி திரிந்துவிட்டு மது அருந்திவிட்டு இரவில் தான் வீட்டிற்கு வருவான். உடன் தனது நண்பர்களையும் அழைத்து வருவான். இது அவனுடைய அன்றாட வேலையாகிவிட்டது. வியாபாரி தினமும் இப்படி செய்வதை அவனுடைய பசு பார்த்து கொண்டிருந்தது. ஏனென்றால் அந்த பசு மிகவும் புத்திசாலியாக இருந்தது. அந்த வியாபாரியின் நண்பர்கள் வரும்பொழுது அவர்களின் எண்ணம் சரியில்லை என்று அதற்கு தெரியும். நண்பர்களே, ஒரு நாள் அந்த வியாபாரி தன் பசுவிற்கு ரொட்டி கொடுக்க போகும் பொழுது அந்த பசு அந்த வியாபாரியிடம் சொல்கின்றது, எஜமானே, இன்று நான் உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒரு விஷயத்தை கூறுகின்றேன். நான் கூறும் வார்த்தைகளை கவனமாக கேட்டு உங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்து வரும்பொழுது நிச்சயமாக நீங்கள் ஒரு பணக்காரராகி உங்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வாழ்வீர்கள். உங்கள் வீட்டில் லட்சுமி தேவியின் அருள் எப்பொழுதும் இருக்கும். உங்கள் வீட்டில் ஒரு பொழுதும் பண பற்றாக்குறை இருக்காது. அந்த பசுவின் வார்த்தைகளை கேட்ட அந்த வியாபாரி சொல்கின்றான், தாயே, கடந்த சில காலமாக என் வியாபாரம் முற்றிலும் நலிவடைந்து விட்டது. எனக்கு மது பழக்கம் வந்துவிட்டது. எனக்கு புத்தியும் மங்கிவிட்டது. நான் எனது மனைவி குழந்தைகளுடன் மற்றவர்களைப் போல சந்தோஷமாக வாழ ஆசைப்படுகின்றேன் என்று கூறினான். அந்த பசு சொல்கின்றது, சரி, நான் உங்களுக்கு ஒரு கதையின் மூலம் அந்த ஞானத்தை பற்றி சொல்கின்றேன். ஆனால் நீ இதை முழு மனதுடன் கவனத்துடன் கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் நீ அந்த விஷயத்தை புரிந்து கொள்ள முடியும். அப்பொழுது அந்த வியாபாரி சொல்கின்றான், சரி பசுவே, நான் உறுதியளிக்கின்றேன், உன் கதையை நான் முழு மனதுடன் கவனத்துடன் கேட்பேன் என்று கூறினான். நண்பர்களே, இந்த கதையை கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் அரைகுறை அறிவு ஆபத்தானது. வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே என்று எழுதுங்கள். நண்பர்களே, அந்த பசு கதையை சொல்ல தொடங்குகின்றது. எஜமானரே, பண்டைய காலத்தில் ஒரு நகரத்தில் பீஷ்ம விஜயன் என்ற ஒரு மன்னன் ஆட்சி செய்து வந்தான். பீஷ்ம விஜயன் மிகவும் கொடூரமான மற்றும் காம எண்ணம் கொண்ட மன்னனாக இருந்தான். அவனுடைய மனம் எப்பொழுதும் அழகான பெண்களையே நினைத்து கொண்டிருந்தது. பீஷ்ம விஜயனின் ராஜ்யத்தில் ஒரு ஏழை மீனவன் வசித்து வந்தான். அவன் அடிக்கடி மீன் பிடித்து தன் வீட்டு செலவுகள் அனைத்தையும் கவனித்து வந்தான். மீனவன் தினமும் கடலுக்கு மீன் பிடிக்க சென்று அவற்றை நகரத்திற்கு கொண்டு வந்து விற்பனை செய்வான். இப்படியே அந்த மீனவன் தன் வாழ்க்கையை நடத்தி வந்தான். மெல்ல மெல்ல காலம் கடந்து சென்றது. ஒரு நாள் மீனவன் வழக்கம் போல கடலுக்கு மீன் பிடிக்க செல்கின்றான். அந்த பக்கம் நாகலோகத்தின் நாகராஜன் தன் மகள் மோகனாவை அழைத்து கொண்டு கடலில் உலாவுகின்றான். அந்த நாகக்கன்னிகை மோகனா மிகவும் அழகாக இருந்தாள். நாகராஜன் தன் மகளை மிகவும் நேசித்தான். இளவரசி மோகனா தன் தந்தையிடம் சொன்னாள், தந்தையே, இன்று நீங்கள் என்னை கடற்கரை பகுதிக்கு அழைத்துச் செல்லுங்கள், நான் அந்த இடத்தை சுற்றி பார்க்க விரும்புகின்றேன் என்று கூறினாள். தன் மகளின் வாயிலிருந்து இந்த வார்த்தையை கேட்ட நாகராஜன் சொல்கின்றான், மகளே, நாம் நாக வம்சத்தை சேர்ந்தவர்கள். அந்த பகுதியில் செல்வதால் நமக்கு தான் ஆபத்து. அங்கு உயிரினங்களுடன் மனிதர்களும் வாழ்கின்றனர். இதனால் நமக்கு தான் ஆபத்து. மோகனா சொல்ல தொடங்குகின்றாள், தந்தையே, நமக்கு எந்த ஆபத்தும் வராது. நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நான் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்களுக்கு உதவுவேன். மகளின் பிடிவாதத்தை பார்த்த நாகராஜன் அவளை கடற்கரைக்கு அழைத்து சென்றான். இருவரும் நாகம் மற்றும் நாகினியின் உருவத்தை எடுத்துக்கொண்டு கடற்கரை பகுதியில் உலாவச் செல்கின்றனர். அதே நேரத்தில் அந்த ஏழை மீனவனும் மீன் பிடிப்பதற்காக அந்த கடற்கரைக்கு வருகின்றான். அந்த மீனவன் கடலில் மீன் பிடிப்பதற்காக தன் வலையை வீசுகின்றான். வலையை முதன்முறை வீசும் பொழுது வலையில் எதுவும் சிக்கவில்லை. காலியாக திரும்பியவுடன் மீனவன் யோசிக்க தொடங்குகின்றான். இன்று எனக்கு நேரம் சரியில்லை. மீன்கள் பிடிக்கப்படாவிட்டால் என் குடும்பத்தை எவ்வாறு காப்பாற்றுவது? என் வீட்டில் வயதான பெற்றோர்கள் வேறு இருக்கின்றார்கள் என்று நினைத்து கொண்டு மீனவன் வலையை சுருட்டி மறுபடியும் கடலுக்குள் போட்டான். இரண்டாவது முறை வலை போட்ட பிறகும் வலையில் எதுவும் கிடைக்கவில்லை. சில கூழாங்கற்கள் மட்டும் சிக்கி வெளியே வந்தன. மீனவன் மிகவும் வருத்தமாகி, இந்த கடலில் எனக்கு இன்று எதுவும் கிடைக்கப் போவதில்லை என்று நினைத்தான். நண்பர்களே, இப்படி நினைத்த அந்த மீனவன் மூன்றாவது முறையாக கடலுக்குள் வலையை போட்டான். மூன்றாவது முறை வயலை கடலுக்குள் போட்டவுடன் அந்த வலையில் நாகராஜன் மாட்டிக்கொள்கின்றான். அவருடைய மகள் சற்று பின்னால் வந்து கொண்டிருந்ததால் அவள் வலையில் சிக்கவில்லை. பிறகு அந்த மீனவன் வெளியே வலையை இழுத்த பொழுது அதில் ஒரு பாம்பு தெரிகின்றது. இப்பொழுது மீனவன் மனதில் யோசிக்க தொடங்குகின்றான், அட, இது பாம்பாச்சே. நாகராஜனும் மனதில் பயத்துடன் இருந்தான். இவன் நிச்சயமாக என்னை கொன்று விடுவான். மறுபுறம் தன் தந்தை வலையில் சிக்கிவிட்டார் என்பதை மோகனா பார்த்தாள். மீனவனின் வலையில் என் தந்தை சிக்கிவிட்டாரே, என் தந்தைக்கு ஏதாவது நேர்ந்தால் அதற்கு காரணம் நான் தான் என்று ஆகிவிடுவேன். ஏனென்றால் நான் தான் என் தந்தையை வற்புறுத்தி சுற்றி பார்க்க அழைத்து வந்தேன். அந்த மீனவன் தன் தந்தையை கொன்று விடுவானா அல்லது விட்டு விடுவானா என்று அவள் மிகவும் கலங்கி போனாள். இப்பொழுது நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்தாள். பெண்ணின் உருவத்தை எடுத்தாள். அவள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருப்பாள். அவளை பார்ப்பவர்கள் கண் இமைக்காமல் அவளையே பார்த்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட அழகான உருவத்துடன் மோகனா மீனவனிடம் செல்கின்றாள். மீனவன் மிகவும் ஏழை, மிகவும் அசிங்கமானவன். அந்த மீனவன் அருகில் மோகனா செல்கின்றாள். சென்று அவனிடம், மீனவனே, நீ எந்த பாம்பை பிடித்து வைத்திருக்கின்றாயோ அவர் எனது தந்தை. நீ அவரை விட்டுவிட்டால் நான் உன்னை திருமணம் செய்து கொள்கின்றேன் என்று கூறினாள். அந்த மீனவன் மிகவும் புத்திசாலி. இப்பொழுது அவன் மனதில் யோசிக்க தொடங்குகின்றான். இப்படி ஒரு அழகான மனைவி எனக்கு ஏழு ஜென்மத்திலும் கிடைக்க மாட்டாள் என்று நினைத்து கொண்டு நீ என்னை திருமணம் செய்து கொள்வாய் என்று நான் எப்படி நம்புவது என்று அவளிடம் கேட்டான். அப்பொழுது வலைக்குள் இருந்த நாகம் பேச தொடங்குகின்றது. மகனே, நீ என்னை விடுவித்தால் நான் இப்பொழுதே என் மகளை உனக்கு திருமணம் செய்து வைக்கின்றேன் என்று வாக்களித்தார். இப்பொழுது அந்த பெண்ணும் நானும் உனக்கு உறுதியளிக்கிறேன் என்று கூறினாள்.
இப்போது மீனவனுக்கு அவர்கள் மீது நம்பிக்கை வந்து விடுகின்றது. அவன் அந்த பாம்பை தன் வலையிலிருந்து வெளியே எடுக்கின்றான். மகனே, நீ எனக்கு பெரிய உதவி செய்திருக்கின்றாய். உனது திருமணத்தை நான் இப்பொழுதே செய்து வைக்கின்றேன் என்று கூறி தனது மகளுடன் அந்த மீனவனுக்கு திருமணத்தை வேத முறைப்படி கடற்கரையிலேயே நடத்தி முடித்தார். அதன் பிறகு அவர் தனது மகளை மீனவனுடன் அனுப்பி வைத்தார். அழகான தனது மனைவியை பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றான் மீனவன். தன் மனைவியுடன் குடிலுக்கு திரும்புகின்றான். குடிசைக்கு வந்த பிறகு அந்த பெண் தன் கணவன் மிகவும் ஏழை என்பதை பார்த்தாள். அவளது மனதில் தன் கணவன் மீது சிறிதளவு கூட வெறுப்பு வரவில்லை. இன்றைய பெண்களாக இருந்தால் தன் கணவனை திட்டி தீர்த்திருப்பார்கள் அல்லது உட்கார்ந்து அழுதிருப்பார்கள். ஆனால் மோகனா அப்படி எதுவும் செய்யவில்லை. அவள் ஒரு மனைவியைப் போல் அந்த குடிசையில் வசிக்க தொடங்குகின்றாள். மீனவன் நாகக்கன்னியிடம், தேவி, நம்மிடம் சாப்பிட எதுவும் இல்லை. நீ என்னை திருமணம் செய்து கொண்டாய் சரி, ஆனால் என்னுடன் இந்த குடிசையில் சந்தோஷமாக இருக்க முடியுமா என்று நாகக்கன்னியிடம் கேட்டான். அவள் சொன்னாள், மகாராஜா, நீ என்னுடைய கணவர். நான் வேத முறைப்படி உங்களை திருமணம் செய்து கொண்டேன். உங்களுக்கு எல்லா வகையிலும் உதவுவது என்னுடைய கடமை. நீங்கள் என்ன செய்தாலும் அதில் நான் உங்களுக்கு நிச்சயமாக உதவி செய்வேன். உங்களை ஒரு பொழுதும் எந்த கஷ்டத்திற்கும் ஆளாக்க மாட்டேன் என்று கூறினாள். இப்படி அவர்கள் தனது குடிசையில் வசித்து வந்தார்கள். மீனவனுக்கு தினமும் அதே வேலைதான். மீனவன் தினமும் கடற்கரைக்கு சென்று அங்கிருந்து மீன்களை பிடித்து அந்த ராஜ்யத்தில் விற்று வந்தான். ஒரு நாள் பீஷ்ம விஜயனின் தளபதி குதிரையில் சவாரி செய்து கொண்டு அந்த ராஜ்யத்திற்கு வந்தான். நடந்து நடந்து அந்த மீனவனின் குடிசை வரை அவன் வந்துவிட்டான். அப்பொழுது அவன் மீனவனுடன் ஒரு அழகான இளவரசி போன்ற ஒரு பெண் உட்கார்ந்திருப்பதை பார்க்கின்றான். அந்த மீனவனின் மனைவியை பார்த்து சேனாதிபதி ஆச்சரியப்பட்டான். இவ்வளவு அழகான பெண் மீனவனுக்கு மனைவியா? இவள் அழகின் முன் ராஜாவின் ராணி கூட அழகில்லை என்று சிந்தித்து பக்கத்து வீட்டுக்காரரிடம் கேட்டான். இந்த மீனவன் நண்பனுடன் உட்கார்ந்திருக்கும் இந்த பெண் யார்? அப்பொழுது மக்கள் சொன்னார்கள், ஐயா, அவள் அந்த மீனவனின் மனைவி. சில நாட்களுக்கு முன்புதான் இவர்களுக்கு திருமணம் நடந்தது. சேனாதிபதி யோசித்தான், இந்த செய்தியை முதலில் மகாராஜாவிற்கு தெரிவிக்க வேண்டும். மந்திரியின் மனதில் இப்படி ஒரு யோசனை வந்தது. இந்த பெண் அரண்மனைக்கு தகுதியானவள். இங்கு இந்த மீனவனின் பின்னால் சென்று தன் வாழ்க்கையை வீணாக்கி கொண்டாள். இவள் நம் மகாராஜாவின் ராணியாக இருக்க வேண்டியவள். நாம் முதலில் மகாராஜாவிற்கு இதனை தெரிவிக்க வேண்டும். இதை தெரிவிப்பதற்காக சேனாதிபதி ராஜாவை காண செல்கின்றான். மகாராஜா, நமது ராஜ்யத்தில் இருக்கின்ற மீனவனுக்கு மிகவும் அழகிய ராணி இருக்கின்றாள். நமது ராஜ்யத்தில் வாழ்கின்ற ராணி அவளின் கால் தூசிக்கு கூட சமமானவர்கள் இல்லை. அப்படிப்பட்ட அழகிய பதுமை போன்றவள். அவளுடைய முகத்தில் சந்திரன் போன்ற ஒளி வீசுகின்றது. அவளுடைய அழகை நான் எவ்வளவு புகழ்ந்தாலும் தகாது. பார்ப்பதற்கு அவள் ஒரு தேவ கன்னிகை போல் இருக்கின்றாள். ஒருமுறை நீங்கள் அவளை பார்த்தால் உங்களுக்கு தூக்கம் வராது. நான் கூட ஆச்சரியப்பட்டேன், அந்த அழகான பெண் இந்த மீனவனுக்கு எங்கிருந்து கிடைத்தாள் என்று. வைர அரண்மனையின் அழகை கூட்ட வேண்டியவள் ஒரு ஏழையின் குடிசையில் பிரகாசிக்கின்றாள்.
சேனாதிபதியின் பேச்சை கேட்ட ராஜா சொன்னார், சேனாதிபதி, மீனவனின் வீட்டில் இவ்வளவு அழகான மனைவி இருக்கின்றாள் என்று நான் எப்படி நம்புவது? அதற்கு சேனாதிபதி, மகாராஜா, நீங்கள் ஒரு முறை தேரில் வந்து பாருங்கள் என்று கூறினார். பிறகு சேனாதிபதி ராஜா பீஷ்ம விஜயனை அழைத்து கொண்டு அந்த மீனவனின் வீட்டிற்கு புறப்படுகின்றான். அந்த மீனவனின் குடிசைக்கு வருகின்றார்கள். தன் வீட்டு வாசலுக்கு மகாராஜா வந்ததை பார்த்த மீனவன் ராஜாவை மிகுந்த மரியாதையுடன் உபசரித்தான். அவன் உடனே மகாராஜாவின் காலில் விழுந்து, மகாராஜா, இன்று தாங்கள் என் வீட்டிற்கு வந்ததன் காரணம் என்ன? எனக்கு தெரிவித்திருந்தால் நானே வந்திருப்பேனே, உங்களுக்கு எதற்கு வீண் சிரமம் என்று கூறினான். அதற்கு ராஜா, மீனவனே, இவ்வளவு அழகான மனைவியை நீ எங்கிருந்து பெற்றாய்? இவளை எங்கிருந்து அழைத்து வந்தாய்? இவள் ஒரு ராஜாவின் ராணியை போன்று இருக்கின்றாளே என்று கேட்டான். ராஜாவின் பேச்சை கேட்ட மீனவன், மகாராஜா, இவள் கடற்கரையில் என்னுடன் வேத முறைப்படி திருமணம் செய்து கொண்டாள். இவள் எனக்கு கடற்கரையில் கிடைத்தாள். இப்பொழுது இவள் என்னுடைய மனைவி. மீனவனின் பேச்சை கேட்ட ராஜா சொன்னார், மீனவனுக்கு இவ்வளவு அழகான மனைவி இருக்க முடியாது. ராஜ்யத்தில் அழகான மனைவியை வைத்துக் கொள்ளும் உரிமை ராஜாவிற்கு மட்டுமே உண்டு. அதனால் உன் மனைவி இனி என் ராணியாக இருப்பாள். ராஜாவின் இந்த பேச்சை கேட்ட மீனவன் மிகவும் வருத்தமாகி, மகாராஜா, இது அநீதி, இது தர்மமே இல்லை என்று சொன்னான். அப்பொழுது ராஜா சொன்னார், கேள் மீனவனே, எங்களுக்கு மூன்று நிபந்தனைகள் உள்ளன. மூன்று நிபந்தனைகளையும் வென்றால் இந்த பெண் உனக்கு சொந்தமானவள். தோற்றுவிட்டால் நீ உன்னுடைய மனைவியை ராஜா அரண்மனைக்கு அனுப்ப வேண்டும். நீ இந்த நாட்டை விட்டு வேறு நாட்டிற்கு செல்ல வேண்டும். அப்பொழுது மீனவன் சொன்னான், மகாராஜா, உங்கள் நிபந்தனைகளை நான் எப்படி நிறைவேற்ற முடியும்? நான் ஒரு சாதாரண மீனவன். அப்பொழுது ராஜா சொன்னார், இல்லை, உன்னிடம் நாங்கள் எதுவும் கேட்கவில்லை. நீ அழகான மனைவியை வைத்திருக்க விரும்பினால் எங்கள் நிபந்தனைகளை நீ பின்பற்ற வேண்டும். இப்படி சொல்லி மகாராஜாவும் மந்திரியும் அரசவைக்கு சென்று விட்டனர். இதையெல்லாம் மீனவன் மிகவும் சோகமாக தன் மனைவியிடம் சொல்கின்றான். தனது கணவரின் முகம் சோகத்தால் நிறைந்திருப்பதை கண்ட மோகனா, என் உயிரே, ராஜாவின் மிரட்டலுக்கு பயந்து விட்டீர்களா? அப்பொழுது மீனவன் சொன்னான், அன்பே, நான் என்ன செய்வது? நான் தர்ம சங்கடத்தில் சிக்கிவிட்டேன். அவன் ராஜா, அவனின் போக்கு தலைகீழாக இருக்கின்றது. இவனிடமிருந்து எப்பொழுதும் விலகி இருப்பதே நல்லது. ராஜா எந்த பெண்ணை விரும்பினாலும் அவளை வேறு யாரும் கனவிலும் கூட விரும்பக்கூடாது. அன்பே, நான் உண்மையை சொல்கின்றேன். நீ என்னுடன் இருந்தால் ராஜா நம்மை வாழ விட மாட்டான். ராஜா நம்மை கொன்று விடுவான். அதனால் நான் உன்னிடம் கெஞ்சி கேட்கின்றேன். நீ மகாராஜாவோடு அரண்மனைக்கு சென்று விடு. உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறிவிடும். என் உயிரும் பிழைக்கும். மீனவன் மிகவும் கவலைப்பட்டு இருப்பதை பார்த்த நாகக்கண்ணி மோகனா சொன்னாள், என் நாயகனே, நான் ராஜாவோடு போய்விடுவேன் என்று எப்படி சொன்னீர்கள்? என் திருமணம் உங்களுடன் தான் நடந்தது. எனக்கு நீங்கள் தான் ராஜா. உங்கள் குடிசைதான் எனக்கு அரண்மனை. என் கடைசி சுவாசம் இருக்கும் வரை நான் உங்களுடன் தான் இருப்பேன். நான் ஒருபொழுதும் உங்களை விட்டு போக மாட்டேன். அப்பொழுது மீனவன் சொன்னான், அன்பே, அப்படியானால் ராஜாவின் நிபந்தனைகளை எப்படி நிறைவேற்றுவது என்று கூறினான். அப்பொழுது நாக கன்னிகை கூறினாள், மகாராஜாவின் அரசவைக்கு செல், ராஜாவின் நிபந்தனைகளை பற்றி அவரிடம் கேள் என்று கூறினாள். மேலும் ராஜாவிடம், நாங்கள் உங்கள் நிபந்தனைகளை நிறைவேற்றி வைக்க தயாராக இருக்கின்றோம்.
அவ்வாறு நாங்கள் உங்கள் நிபந்தனைகளை நிறைவேற்றிவிட்டால் நீங்களும் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும், ராஜ்யத்தை விட்டு செல்ல வேண்டும். நாங்கள் இந்த நிபந்தனைகளை நிறைவேற்றிய பிறகு இந்த ராஜ்யத்தை ஆளும் உரிமை உங்களுக்கு இருக்காது என்று சொல்லுங்கள். பின்பு அந்த மீனவனும் ராஜாவின் அரசவைக்கு செல்கின்றான். சென்று நிபந்தனைகளை கேட்கின்றான். அப்பொழுது ராஜா கூறுகின்றார், எங்களின் முதல் நிபந்தனை என்னவென்றால், நாங்கள் எங்கள் அரண்மனையில் ஒரு சேவலை வளர்க்கின்றோம். என் சேவல் உன் சேவலை தோற்கடித்தால் நீ தோல்வியுற்றவன். உன் மனைவி என் அரண்மனையில் அலங்கரிக்கப்படுவாள். நீ நாட்டை விட்டு துரத்தப்படுவாய். ராஜாவின் நிபந்தனையை கேட்ட மீனவன், உங்கள் நிபந்தனைகளை நான் ஏற்கின்றேன். ஆனால் என்னுடைய சேவல் உங்கள் சேவலை வெற்றி பெற்றால் நீங்களும் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று கூறினான். இதற்கு ராஜா, சரி, உன் நிபந்தனைகளை நான் ஏற்கின்றேன் என்று கூறினார். ராஜாவின் சேவலுக்கும் மீனவனின் சேவலுக்கும் சண்டை நடக்கும் என்று பறை அடிக்கப்பட்டது. ஊர் மக்கள் அனைவரும் கூட்டம் கூட்டமாக இந்த சேவல் சண்டையை பார்ப்பதற்கு கூடினர். அப்பொழுது மீனவன் மிகவும் கவலைப்பட்டான். தனது மனைவியின் பேச்சை கேட்டு இப்படி ஒரு நிபந்தனைக்கு ஒத்துக்கொண்டேனே, ராஜாவின் சேவலோடு சண்டை போடும் பொழுது என் சேவல் ஒரு நிமிடம் கூட தாங்காது. பின்பு அவன் தனது மனைவியிடம் சென்று, அன்பே, ராஜாவின் சேவலை தோற்கடிப்பது என்பது எனது சேவலுக்கு மிகவும் கடினமானது என்று கூறினான். பின்பு அவனது மனைவி கூறினாள், எதற்கும் கவலைப்பட வேண்டாம், நமது சேவல் தான் ஜெயிக்கும். உடனே நாகினியின் உருவத்திற்கு மாறி பாதாள லோகத்திற்கு சென்று தனது தந்தை நாகராஜாவிடம் செல்கின்றாள். நாகராஜாவிடம் நடந்ததை கூறுகின்றாள். இதற்கு நாகராஜன் சொன்னார், மகளே, அப்படியென்றால் நீ கவலைப்பட வேண்டாம். நான் உனக்கு ஒரு சக்தி வாய்ந்த சேவலை தருகின்றேன். இது சாதாரண சேவல் அல்ல, இது ஒரு தெய்வீக சேவல். இதற்கு முன்னால் ராஜாவின் சேவல் எம்மாத்திரம்? இதற்கு முன்னால் பூமியில் எப்பேற்பட்ட சேவல் வந்தாலும் அந்த சேவல் ஒரு நிமிடம் கூட நிற்க முடியாது. மகளே, நீ இந்த தெய்வீக சேவலை எடுத்துக்கொண்டு செல் என்று கூறினார். இப்பொழுது அந்த நாகக்கன்னிகை தெய்வீக சேவலை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து சென்று தன் கணவனிடம் அந்த தெய்வீக சேவலை கொடுக்கின்றாள். அவளது கணவனும் போட்டி நடக்கும் இடத்திற்கு அந்த தெய்வீக சேவலை தூக்கி கொண்டு செல்கின்றான். மக்கள் அனைவரும் கூட்டம் கூட்டமாக கூடி சேவல் சண்டை பார்ப்பதற்காக காத்து கொண்டிருந்தனர். இரு சேவல்களும் சண்டைக்கு தயாராகின. ராஜாவின் சேவலை எதிர்த்து அந்த தெய்வீக சேவல் சண்டைக்கு இடப்பட்டது. அந்த தெய்வீக சேவல் தொடர்ந்து பன்னெண்டு மாதங்களுக்கு கூட சண்டையிடக்கூடியது. இப்பொழுது சண்டை ஆரம்பித்து விட்டது. இரு சேவல்களும் சண்டையிடத் தொடங்கின. சில மணி நேரத்திலேயே மீனவனின் சேவல் மகாராஜாவின் சேவலை தோற்கடித்தது. மகாராஜாவின் சேவல் நிலை குலைந்து தரையில் விழுந்தது. இவ்வாறு மகாராஜா பீஷ்ம விஜயன் தோல்வியுற்றான். அப்பொழுது ராஜா மற்றும் மந்திரி இருவரும் சொல்கின்றனர், ஏ மீனவனே, நாங்கள் சவாலில் முழுவதுமாக தோற்கவில்லை. நாங்கள் உன்னிடம் மூன்று நிபந்தனைகளை கூறினோம். அந்த மூன்று நிபந்தனைகளையும் நீ நிறைவேற்றிவிட்டால் மட்டுமே போட்டியில் நீ வெற்றி பெற்றவன் ஆவாய். இன்னும் இரண்டு நிபந்தனைகள் பாக்கி இருக்கின்றன என்று கூறினார்கள். அப்பொழுது மீனவன் சொன்னான், மகாராஜா, இரண்டாவது நிபந்தனையை சொல்லுங்கள். அப்பொழுது ராஜா சொன்னார், மீனவனே, ஒரு கூடையை எடுத்துக்கொள். அந்த கூடை நகரத்திற்கு வெளியே ஓடும் ஆற்றின் போக்கை மாற்ற வேண்டும். நீ உன் கூடையை வைத்தவுடன் நதி எதிர் திசையில் ஓட வேண்டும். ஆற்றின் போக்கை மாற்ற முடியாவிட்டால் உன்னுடைய மனைவி என்னுடைய அரண்மனையின் ராணியாக இருப்பாள் என்று கூறினான். ராஜாவின் இரண்டாவது நிபந்தனையை கேட்ட மீனவன் அமைதியாக மனதிற்குள் வேதனைப்பட்டான்.
கனத்த மனதுடன் தன் குடிசையை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். தன் குடிசைக்கு வந்து தன் மனைவியிடம், அன்பே, நாம் சேவல் சண்டையில் வெற்றி பெற்று விட்டோம். ஆனால் ராஜா நமக்கு இன்னொரு நிபந்தனை விடுத்துள்ளார். ராஜா ஒரு கூடையை எடுத்து வர சொன்னார். அந்த கூடையை ஆற்றில் போட்டவுடன் அந்த ஆற்றின் போக்கு எதிர் திசையில் திரும்ப வேண்டும் என்று கூறியுள்ளார். சேவலை நீ எங்கிருந்தோ கொண்டு வந்து எனக்கு கொடுத்தாய். இப்பொழுது கூடை எங்கிருந்து வரும்? அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த கூடை இல்லையே. ராஜாவின் நிபந்தனைகளை நம்மால் நிறைவேற்ற முடியாது. நீ அரண்மனைக்கு போக வேண்டியதுதான். இந்த வார்த்தைகளை கேட்ட நாகக்கண்ணி, என் நாயகனே, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், இதையும் நான் சரி செய்து விடுகின்றேன் என்று சொன்னாள். இப்படி சொல்லிவிட்டு நாகக்கன்னிகை உடனே நாகினியின் உருவத்தை எடுத்துக்கொண்டு மீண்டும் தன் தந்தையின் பாதாள உலகத்திற்கு செல்கின்றாள். நாகராஜன் கேட்டார், மகளே, இப்பொழுது என்ன பிரச்சனை? மோகனா சொன்னாள், தந்தையே, ராஜா பீஷ்ம விஜயன் எங்களை வெறுக்கின்றார் என்று தங்களுக்கு தெரியும். அவர் என் மீது கண் வைத்திருக்கின்றார். அவர் என்னை அடைவதற்கு முயற்சி செய்கின்றார். இதனால் என் கணவருக்கு புது புது நிபந்தனைகளை வைக்கின்றார். மகளே, இப்பொழுது உனது வேண்டுகோள் தான் என்ன? தந்தையே, அந்த மீனவனுடன் நீங்களே என் திருமணத்தை செய்து வைத்தீர்கள். அவர்தான் என்னுடைய கணவர். ராஜா வைத்த நிபந்தனை என்னவென்றால், ஒரு கூடையை எடுத்து வாருங்கள். அந்த கூடையை ஆற்றில் போட்டால் ஆற்றின் போக்கு எதிர் திசையில் திரும்ப வேண்டும். மகளே, நீ கவலைப்பட வேண்டாம். எனக்காக சிவபெருமான் கொடுத்த ஒரு தெய்வீக கூடை இருக்கின்றது. அந்த கூடையை நீ எடுத்து செல். அந்த கூடையை ஆற்றில் போட்டவுடன் ஆற்றின் போக்கு மாறிவிடும். மக்கள் கூட்டம் ஆற்றின் ஓரம் கூடியது. அந்த மீனவனும் நாக கண்ணி கொடுத்த அந்த தெய்வீக கூடையை எடுத்துக்கொண்டு ஆற்றிற்கு வருகின்றான். அப்பொழுது ராஜா சொன்னார், மீனவனே, உன் கூடையை ஆற்றில் போட்டு அந்த ஆற்றின் போக்கை மாற்று. இல்லை என்றால் உன்னுடைய மனைவி எனக்கு சொந்தம். நண்பர்களே, பிறகு அந்த மீனவன் அந்த கூடையை ஆற்றில் போட்டான். ஆற்றின் போக்கு மாறியது. அனைவரும் சொல்ல தொடங்குகின்றார்கள், மகாராஜா, மீனவன் வென்றுவிட்டான், நீங்கள் தோற்றுவிட்டீர்கள். இருந்தாலும் அவன்தான் ராஜாவாயிற்றே, அவனால் அவனது தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால் அவன் சொன்னான், சரி சரி, இன்னும் ஒரு கடைசி நிபந்தனை இருக்கின்றது. அதில் நீ வென்றுவிட்டால் இந்த நாட்டின் ராஜாவாக நீ மாறலாம். நான் வென்றுவிட்டால் நான் உன்னை இந்த நாட்டை விட்டு துரத்தி விடுவேன். உன் மனைவி எனது அரண்மனையின் ராணியாக அரண்மனைக்கு அழகை சேர்ப்பாள். ராஜாவின் பேச்சை கேட்ட மீனவன், மகாராஜா, உங்களுடைய மூன்றாவது நிபந்தனை என்னவென்று சொல்லுங்கள். ராஜா சொல்கின்றார், மீனவனே, என்னுடைய மூன்றாவது நிபந்தனை என்னவென்றால் நீ என்னுடன் போர் செய்ய வேண்டும். யார் இந்த போரில் வெற்றி பெறுகின்றார்களோ அவரே இந்த நாட்டுடைய ராஜா. மற்றவர் இந்த நாட்டை விட்டு கட்டாயமாக வெளியேற வேண்டும். நண்பர்களே, போர் என்ற வார்த்தையை கேட்டவுடன் மீனவன் பயந்து போனான். இரண்டு நிபந்தனைகளில் என் மனைவியால் நான் வென்றேன். ஆனால் ராஜாவின் மூன்றாவது நிபந்தனையில் நான் எப்படி வெல்வது? இவன்தான் ராஜாவாயிற்றே. இவனுக்கு போர்களை பற்றி அனைத்து விவரங்களும் தெரியும். போர் பற்றிய அறிவு இவனுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் எனக்கு மீன் பிடிப்பதற்கும் வலை வீசுவதற்கும் உண்டான அறிவு மட்டுமே இருக்கின்றது. இப்பொழுது நான் என்ன செய்வேன் என்று யோசிக்க தொடங்குகின்றான். அப்பொழுது மீனவன் வருத்தமான மனநிலையுடன் தன் மனைவியிடம் வருகின்றான். தன்னுடைய மனைவியின் முகத்தை சோகமாக பார்க்கின்றான். இதை கண்ட அந்த பெண், அன்பே, ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையை நினைத்து கவலைப்படுகின்றீர்கள், அது என்ன?
அப்பொழுது மீனவன் சொல்கின்றான், அன்பே, இந்த ராஜா என் உயிரை எடுப்பதற்கு முடிவு செய்து விட்டான். ராஜா எனக்கு இரண்டு நாட்கள் நேரம் கொடுத்துள்ளார். மூன்றாவது நாள் நான் அவருடன் போர் புரிய வேண்டுமாம். உன்னிடம் எவ்வளவு படை இருக்கின்றதோ அவ்வளவு கொண்டு வா, போர் புரிவோம். யார் வெற்றி பெறுகின்றாரோ அவரே நாட்டின் ராஜா, மற்றொருவர் நாட்டை விட்டு ஓடி போக வேண்டும். இவ்வாறு கூறினார் என்று கூறினான். இப்பொழுது அந்த பெண் கூறுகின்றாள், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நான் உங்களுடன் இருக்கும் வரை நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அந்த பெண் இவ்வாறு கூறிவிட்டு தன் தந்தையிடம் செல்கின்றாள். தன் தந்தையிடம் எல்லா விஷயத்தையும் சொல்கின்றாள். என் கணவர் அந்த ராஜாவுடன் போர் செய்ய வேண்டும். போரில் அவர் தோற்றுவிட்டால் அவரை நாட்டை விட்டு துரத்தி விடுவார்கள். பின்பு என்னை தன் மனைவியாக மாற்றி விடுவார். அப்பொழுது நாகராஜன் சொல்கின்றார், மகளே, நீ கவலைப்பட வேண்டாம். எனக்கு சிவபெருமான் கொடுத்த கயிறும் தடியும் உள்ளது. இது இருந்தால் உன் கணவரால் ராஜாவையும் ராஜாவுடைய முழு படையையும் தோற்கடிக்க முடியும். இப்படி நாகராஜா அந்த கயிற்றினையும் தடியினையும் தன் மகளுக்கு கொடுத்தார். அந்த பெண் அதை எடுத்துக்கொண்டு தன் கணவரிடம் வந்து, அன்பே, எவ்வளவு பெரிய படை வந்தாலும் இந்த கயிறும் இந்த தடியும் இருந்தால் நீங்கள் அனைவரையும் தோற்கடிக்க முடியும். நீங்கள் கவலைப்படுவதை நிறுத்திவிட்டு போருக்கு புறப்படுங்கள். போரில் வெற்றி பெற்றால் மட்டுமே என்னை அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் போரில் நீங்கள் தோல்வியுற்றால் நீங்களும் இந்த நாட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டும். அதனால் மிகவும் கவனமாக போர் புரியுங்கள். வெற்றி உங்களுடையது என்று கூறினாள். அந்த மீனவனும் தனது மனைவியின் பேச்சை கேட்டுவிட்டு போருக்கு புறப்படுகின்றான். மீனவன் ராஜாவின் படையின் மீது கயிற்றை வீசுகின்றான். மீனவன் அந்த கயிற்றை வீசியதும் அந்த கயிறு ராஜாவின் முழு படையையும் கட்டி போட்டது. பிறகு அவன் தடியை எடுத்து தடியால் அடியுங்கள் என்று சொன்னான். அவன் அப்படி சொன்னவுடன் ராஜா பீஷ்ம விஜயனின் படையை தடி அடிக்க ஆரம்பித்தது. அடுத்தடுத்து முழு படையையும் காயப்படுத்தியது. ராஜா பீஷ்ம விஜயனின் படை மிகவும் மோசமாகிவிட்டது. அந்த தடியின் அடியை வாங்க வாங்க ராஜா பயந்து போனான். ராஜா அந்த மீனவனின் முன்னால் கைகளை கூப்பிய வண்ணம் கெஞ்ச தொடங்கினான். மீனவனே, நான் என் தோல்வியை ஒத்துக்கொள்கின்றேன். தயவு செய்து நீ என்னை மன்னித்துவிடு என்று கூறினான். அதற்கு மீனவன், மகாராஜா, நம்முடைய நிபந்தனைப்படி நீங்கள் இங்கு ராஜாவாக இருக்க முடியாது. நீங்கள் இந்த நாட்டை விட்டு வெகு தூரம் போக வேண்டும். நண்பர்களே, பசு அந்த வியாபாரியிடம் சொல்கின்றது, எஜமானரே, ராஜா அந்த ராஜ்யத்தை விட்டு வெகு தூரம் சென்று விட்டார். பிறகு மீனவனும் அவனுடைய மனைவியும் அங்கு புதிய ராஜாவாகவும் ராணியாகவும் மாறினர். பசு வியாபாரியிடம் சொல்கின்றது, மனைவியின் துணை இருந்தால் நம்மால் கட்டாயமாக எதையும் சாதிக்க முடியும். தோளோடு தோளாக மனைவி நமக்கு துணையாக வருவாள் எனில் யாராலும் அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது. இரண்டாவது விஷயம், இப்படிப்பட்ட நல்ல குணங்களை பெற்ற மனைவி உங்களுக்கு அமைந்திருந்தால் அவளை நீங்கள் எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக வைத்திருந்தால் அவள் ஒருபொழுதும் கடுகளவு கூட உங்களுக்கு துரோகம் செய்ய மாட்டாள். மூன்றாவது முக்கியமான விஷயம், எவ்வளவு ஆழமான நட்போ தோழமையோ இருந்தாலும் குடிகாரனையும் சூதாடியையும் மோசடி செய்பவனையும் பெண்களை தரக்குறைவாக நினைப்பவனையும் ஒருபொழுதும் நம்முடைய வீட்டிற்கு அழைத்து வரக்கூடாது. ஏனென்றால் காமத்தில் குருடானவன் உறவையும் மறந்து விடுவான். நண்பர்களே, இப்படி பசு அந்த வியாபாரியிடம் சொன்னது. எவ்வளவு ஆழமான நட்பாக இருந்தாலும் இந்த மூன்று பேரை உங்களது வீட்டிற்கு ஒருபொழுதும் அழைத்து வரக்கூடாது. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க.